எங்கேயாவது நிற்க வேண்டியது வந்தால் ஒரு அரை மணி நேரம் கூட தாண்டாதுங்க. உடனே நமக்கு கால் வலிக்க ஆரம்பிச்சிரும். என்னன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் குறைபாடு, விட்டமின் குறைபாடு, இப்படி வரிசையாக டாக்டர்ஸ் அடுக்குவாங்க. நம்ம வாரத்தில் எடுக்க வேண்டிய ஃபுட்டு ஈரல் இந்த மாதிரி நிறைய இருந்தாலும் கண்டிப்பாக அதில் பன்னீர் முக்கிய இடம் பெறும். ஈவன் விட்டமின் டி குறைபாடு கூட இந்த பன்னீர் வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் எடுத்துக்க சொல்லி எங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் பன்னீர் வந்து வெளியில் வாங்கவே வாங்காதீங்க. ஏன்னா அந்த பன்னீர் எத்தனை நாள் ஸ்டோர் பண்ணியிருப்பாங்க, எக்ஸ்பிரி டேட்டவே மாற்றுறாங்க. இப்போ எல்லாம் எக்ஸ்பிரி டேட் பார்த்து தான் நம்ம வாங்குவோம். ஆனால் அந்த டேட்டவே மாற்றிடுறாங்க ஸ்லிப்பை கிழிச்சிட்டு. அந்த மாதிரி இல்லாமல் வீட்டில் ரொம்ப சுலபமாக அந்த பன்னீர் செஞ்சு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதிகபட்சம் 3 நாள் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணலாம். இந்த மாதிரி வீட்லேயே நம்ம பண்ணுறதுனால பன்னீர் கிரேவி இல்லைன்னா டிக்கா இந்த மாதிரி எப்படி வேணாலும் நம்ம சமைச்சு கொடுக்கலாம். அதனுடைய டேஸ்ட் அருமையாக இருக்கும். வேலைக்கெல்லாம் போய்கிட்டு இந்த பன்னீர்லாம் செய்கிறதுக்கு நமக்கு எங்கே டைம் இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒரு 5 நிமிஷம் போதுங்க. கண்டிப்பாக சிம்பிள் ப்ராசஸ். ஒரு தடவை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அடுத்த தடவை கண்டிப்பாக கடையில் வாங்க மாட்டீங்க. ஒரு 2 லிட்டர் பாலை ஒரு லெமன் புழிஞ்சு விட்டு அதை நல்லா திரைய விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு காட்டனில் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கொஞ்சம் வாட்ரு விட்டு அதை வாஷ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா புழிஞ்சிட்டு ஒரு தட்டில் அந்த கிளாத்தோடையே சுற்றி ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி வச்சு நல்லா வெயிட்டு கல் மாதிரி வெயிட் எடுத்து அது மேலே வச்சுடுங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அழகாக செட் ஆகிடும். அவ்வளோதாங்க பன்னீர். அதை அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டு தேவையான போது கட் பண்ணி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி அதை ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கனாலும் சரி. ஆனால் ஒரு சிம்பிளான விஷயம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.